ஓம் ஸ்ரீ சாய்ராம். 22 ஜனவரி 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ராமாயணம் இந்த பாரதிய பண்பாட்டின் மகத்துவத்தையும் புனிதத்தையும் விளக்குகிறது. ராமாயணம் என்பது ராமனின் கதை மட்டுமல்ல. ராம அயனம் என்பது ராமாயணம். அயனம் என்றால் பாதை. ராமர் காட்டிய பாதையில் செல்ல வேண்டும் என்பதே ராமாயணத்தின் உள் அர்த்தம். மனிதன் பிறந்தது முதல் தனது வாழ்க்கை முறையை பாதுகாத்து தனது இலக்குகளை அடைவதற்காக பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு வருகிறான். பிறக்கும்போது மனிதன் குழந்தை பருவத்தில் கெட்ட குணங்கள் இல்லாதவனாக, முற்றிலும் குற்றமற்றவனாக இருந்தான். ஆனால் காலம் செல்ல செல்ல அவன் உட்கொள்ளும் உணவு வகை, அவனது வாழ்க்கை முறை, அவன் வளர்த்து கொள்ளும் சேர்க்கை ஆகியவற்றால் ஏற்படும் மாற்றங்களால் அவனது உடை மற்றும் பழக்க வழக்கங்கள் மாறுகின்றன. இவற்றோடு விருப்பு வெறுப்புகளையும் வளர்த்து கொள்கிறான். படித்த பிறகு அவன் தலை முதல் கால் வரை அகந்தை மற்றும் தற்பெருமை, கட்டுக்கடங்கா உணர்ச்சி மற்றும் பிற கெட்ட குணங்களை வளர்த்து கொள்கிறான். ஆசைகள் மீது கடுமையான கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்பதே ராமாயணம் வழங்கும் முக்கிய செய்தி. புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்தி புத்தியை பயன்படுத்துவதன் மூலம் மனித வாழ்க்கை புனிதமாக்கப்பட வேண்டும். தெய்வீக அருளுரை, மார்ச் 26, 1988. ராமாயணத்தின் ஒவ்வொரு பிரசித்தமான கதாபாத்திரமும் உலகிற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக விளங்குகிறது. அவர்கள் அனைவரும் தர்மத்தின் ஸ்வரூபங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.